ஹாய் காய்ஸ், வாங்க நாம வெண்டைக்காய் குழம்பு செய்யலாம். இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல முடியாது, நிறைய பேருக்கு பிடிக்காது இந்த வெண்டைக்காய் குழம்பு. ஆனாலும் இது சாப்பிட்டாக்கா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வாரத்துக்கு ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் பொரியலை விட வெண்டைக்காய் குழம்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா வயிற்றில் இருக்கிற அழுக்கெல்லாம் க்ளீன் ஆகும். முந்தின நாள் பார்ட்டிக்கு போயிருப்பீங்க, இல்லாட்டி மலை சிக்கல் இருக்கும். அதனால் இது சாப்பிட்டிங்கன்னா வயிறுக்கு ரொம்ப நல்லது. வயிறுனால தான் நிறைய பிரச்சனை வருதுன்னு டாக்டர் சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வெண்டைக்காய் குழம்பு எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை போட்டு வதக்கிக்கிட்டேன். இதுக்கு ஒன்றுமே மசாலா எதுவுமே தேவையில்லை. ரொம்ப சிம்பிளான ரெசிபி இது. எல்லோரும் செய்யலாம். பேச்சுலர் ஆகட்டும், சமைக்க தெரியாதவங்க எல்லாருமே செய்யலாம். ஈஸி தான் இது. வெண்டைக்காய் அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்துகிட்ருக்கேன். வெண்டைக்காய் சாப்பிட்டா மூளை வளரும்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ உண்மைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் வெண்டைக்காய் சாப்பிட்டா உடம்புக்கு மட்டும் ரொம்ப நல்லது. வயிற்றுக்கு முக்கியமாக வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. வயிற்றில் இருக்கிற கிருமி ஆகட்டும் அழுக்காகட்டும் இந்த வெண்டைக்காய் குழம்போ வெண்டைக்காய் பொரியலோ சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும், க்ளீன் ஆகிடும். வேறு ஒன்றும் இல்லை. வெண்டைக்காய் வதக்கிக்கலாம். வெண்டைக்காய் வதக்குனாக்கா குழ குழன்னு இருக்கிறது இருக்காது. மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கினேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கினேன். தண்ணி ஊற்றிக்கலாம். வெண்டைக்காய் ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். ரொம்ப வேக தேவையில்லை. ஒரு ரொம்ப இலசு வெண்டைக்காய் இது, பார்க்க தான் அப்படி இருக்குது. நடுவில் வத்தல் வறுத்துக்கலாம். வெண்டைக்காய் குழம்புக்கு வத்தல் சூப்பராக இருக்கும். வீட்டிலே பண்ண வத்தல் இது. வத்தல் வந்துச்சு. வெண்டைக்காய் குழம்பும் வெண்டைக்காவும் அதை வெந்துச்சு. வெண்டைக்காய் வந்துச்சு. இந்த சமயத்தில் நாம் புளியை கரைச்சிக்கலாம். புளியை கரைச்சி ரொம்ப புளி தேவையில்லை, கொஞ்சம் அதில் தக்காளி நிறைய போட்டிருக்கிறதால குழம்பு வேணும். எங்கன்னாங்க இவ்வளோ குழம்பு இருக்குன்னு பார்க்காதீங்க. எங்களுக்கு இந்த குழம்பு தான் ஒரு நாள் ஃபுல்லாக இந்த குழம்பு தான் நாங்கள் சாப்பிடுவோம். வேறு எதுவுமே செய்ய மாட்டேன் நான். ஒரு நாளைக்கு ஒரு குழம்பு ஒரு பொரியல், அவ்வளோதான். வெண்டைக்காய் புளி ஊற்றியாச்சு. நல்லா கிளறிக்கலாம். நல்லா வெண்டைக்காய் கலர் கொஞ்சம் மாறி வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், நல்லா தொட்டு பார்த்தா பூவாட்டம் இருக்குது பாருங்கள். நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் நாம் ஒரே ஒரு கொதி விட்டு அப்புறமேட்டு எடுத்துடணும். புளி ஊற்றி நம்ம ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது. புளி ஊற்றிட்டு கொதிக்க வைக்கக்கூடாது. தேங்காய் ஊற்றிட்டு கொதிக்க வைக்கக்கூடாது. இதுக்கு கொத்தமல்லி எதுவுமே தேவையில்லைங்க. இது அவ்வளோ குழம்புக்கெல்லாம் கொத்தமல்லி யாரும் போட மாட்டாங்க ஜாஸ்தி. உங்களுக்கு வேணால் நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு கொதி வந்துச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த வெண்டைக்காய் குழம்பு. Thank you guys for வாட்சிங்.